வீட்டில் இந்த தவறு செஞ்சிங்கன்னா வருமானம் பாதிக்குங்க. அது என்ன தவறு, என்ன பண்ணக்கூடாது, என்ன பண்ணணும் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த பதிவில் விரிவாக தெளிவாக நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். இதான் நீங்கள் ஃபஸ்ட்டு டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆல் பெல் சிம்பலையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் ஆகும். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. சிலருக்கு எப்போது பார்த்தாலுமே ஏதாவது ஒரு செலவு வந்துக்கிட்டே இருக்குங்க. திடீர் நோயினால் மருத்துவ செலவு வரும். வீட்டில் ஏதாவது ஒரு பொருள் அடிக்கடி ரிப்பேர் ஆகும். அதுக்கு காரணம் வாஸ்து குறைபாடு தான். வீட்டில் நாம் தெரிஞ்சோ தெரியாமலோ செய்யும் தவறு பண வருமானத்தில் தடையை ஏற்படுத்தும், செலவுகளை அதிகரிக்குங்க. கோடியாக சம்பாதித்தாலும் சிலருக்கு விரைய செலவு தேடி வரும். காரிய தடைகள், தடைப்பட்ட காரியங்கள், பெயர் புகழ்னு அனைத்து செல்வங்களும் பெருக வீட்டில் சில செயல்களை செய்யக்கூடாது. வீட்டில் குப்பையாக வைத்திருக்கக்கூடாது. ஒட்டடைகள் இருக்கக்கூடாது. தலை சீவிய முடிகளை அப்படியே சீப்பில் வைக்கக்கூடாது. எச்சில் பாத்திரங்களை வீட்டில் போட்டு வைத்திருக்கக்கூடாது. சமைத்து முடித்துவிட்டு இரவு உறங்கும் போது முன்பாக நாம் அழுக்கான பாத்திரங்களை அப்படியே சிங்கிள் போட்டு வைக்கக்கூடாது. நன்றாக சுத்தம் செய்துவிட்டு சமையல் அறை மேடையும் சுத்தமாக செய்து வைத்து உறங்க போவ போனால் வீட்டில் நேர்மறை ஆற்றல் அதிகரிக்குங்க. அதே மாதிரி சுத்தமில்லாத வீட்டிற்குள் மகாலட்சுமி வர மாட்டாள். விஷப்பூச்சிகள் வீட்டிற்குள் வரக்கூடாது. கரையான்கள் சேரக்கூடாது. சூரியன் மறைந்த பின்னர் விளக்குகள் போட்ட பின் வீட்டை பெருக்கி வெளியில் தள்ளக்கூடாது. ஈர துணிகளை ஊற வைத்திருக்க கூடாது. வீடு வெளிச்சமாக இருக்க வேண்டும். தண்ணீர் குழாய்களில் கசிவு இருக்கக்கூடாது. தண்ணீர் குழாய்களில் பாதிப்பு ஏற்பட்டு ஒழுகி கொண்டிருந்தால் அது நிதி இழப்பை ஏற்படுத்தும். எப்போது பார்த்தாலும் வீட்டிற்குள் அழுகையும் ஒப்பாரியும் கேட்கக்கூடாது. சாமி பாடல்கள், மெல்லிசை பாடல்கள் மட்டுமே கேட்க வேண்டும். பெண்கள் அதிகம் உபயோகப்படுத்தும் இடம் வந்து சமையலறை. ஆற்றல் சக்தி அதிகம் பயன்படுத்தும் இடமும் சமையல் அறைதான். சமையல் அமைப்பதற்கு சரியான திசை சமையல் அறைதான். வீட்டில் இருக்கிறவர்களோட ஆரோக்கியமே சமையல் அறையில்தான் இருக்கிறது. சமையல் அறை சரியாக இருந்தால் பண வருமானம் நன்றாக இருக்கும். அந்த வீடு செல்வ செழிப்பு நிறைந்ததாகவே இருக்குங்க. நம்முடைய வீட்டில் நேர்மறை ஆற்றல் இருந்தால்தான் அந்த வீட்டில் இருப்பவர்கள் ஆரோக்கியமாக அதிக வருமானம் கொண்டவர்களாகவும் இருப்பார்கள். எனவே தான் தென்கிழக்கு பகுதியை சமையல் அறையிலாக பயன்படுத்தினால் அக்னி மூலை வலிமையடையும். பெண்களின் ஆரோக்கியமும் உடல் ஆரோக்கியமும் அதிகரிக்கும். வீட்டில் சமையலறையில் உப்பு, பால், சர்க்கரை, அரிசி போன்றவற்றை சுத்தமாக தீரும் வரை வாங்காமல் இருப்பது, மீண்டும் வாங்காமல் அதன் பாத்திரங்களை கழுவி வைக்கக்கூடாது. இல்லை என்ற எதிர்மறை பேச்சுக்களை பேசக்கூடாது. படுக்கை அறை, பூஜை அறைகளை நாம் தான் சுத்தம் செய்ய வேண்டும். செருப்பு, துடைப்பம் போன்றவற்றை அலங்கோலமாக போட்டு வைத்திருந்தால் அது தடையை ஏற்படுத்தும். தினமும் உங்களது வீட்டில் சுத்தமான பூக்களை வைக்க வேண்டும். வாடிய பூக்களையோ செயற்கையான பூக்களையோ வைக்கக்கூடாது. வீட்டின் வாசலில் மாவிலை தோரணம் கட்டுவது வாஸ்து குறைபாடுகளை தீர்க்கும் எளிய வழி என்கிறது சாஸ்திரம். வீட்டில் நுழையும் எதிர்மறை எண்ணங்களை இவை நீக்கும். சுற்றுப்புறத்தில் உள்ள நச்சு காற்றை தூய்மையாக்கும். அனைத்து செல்வங்களும் வீட்டிற்குள் பெருக, சுப காரியங்கள் அதிகம் நடைபெற நாம் பொருட்களை வைத்தால் நமது பண கஷ்டம் தீரும். வீட்டில் பண கஷ்டம் உள்ளவர்கள் நாட்டிய கணபதி சிலை ஒன்றை வாங்கி வைக்க வேண்டும். அத்தனை பண கஷ்டமும் காணாமல் போய்விடும். குறிப்பாக வீட்டின் தலைவாசலுக்கு நேராக இந்த சிலையை வைப்பது வீட்டிற்கு சுபத்தை அள்ளி தருங்க. புல்லாங்குழல் வைத்திருக்கும் வீட்டில் மகாலட்சுமி குடியேறுவாள். ஸ்ரீ யந்திரம் அல்லது லட்சுமி யந்திரத்தை வாங்கி வீட்டிற்குள் வையுங்கள். வாஸ்து தோஷங்கள் நீங்கும். லட்சுமி தேவியின் அருள் பெற்ற சங்கு வாங்கி வைப்பது நல்லது. அன்னை லட்சுமி தனது கையில் சங்கினை வாங்கி வைத்திருப்பது போன்ற படங்களை வாங்கி மாட்டி வைக்கலாம். ஒற்றைக்கண் தேங்காய் வீட்டில் முன்புறம் மஞ்சள் துணியில் கட்டி தொங்கவிட்டு பூஜை செய்ய வேண்டும். வீட்டில் லட்சுமி அருள் உண்டாகும். பணவரவு அதிகரிக்கும். வீட்டில் உள்ள எதிர்மறை சக்திகள் விலகும். கண் திருஷ்டிகள் விலகும். நோய்கள் நீங்கும். ஆரோக்கியம் அதிகரிக்கும். குபேர சிலை வாங்கி வீட்டில் வைக்கலாம். குபேரன் சிலையை எப்போதும் வீட்டில் வடக்கு திசை பார்த்து வைத்திருக்க வேண்டும். அது தொழிலில் லாபத்தை கொடுக்கக்கூடியது. வீட்டில் வானவில் படங்களை வாங்கி வைக்கலாம். இது உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை, மனதில் மகிழ்ச்சியையும் தரும். நேர்மறை ஆற்றலையும் வீட்டிற்குள் அதிகரிக்க செய்யுங்க. மயில் இறகுகளை பூஜை அறையில் வாங்கி வைக்கலாம். இது வீட்டிற்கு நிம்மதியை தரும், செல்வ செழிப்பையும் ஏற்படுத்தும். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோவை உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி.